Hello friends, welcome to Beehive. This is Daily Usage Sentences, lesson number one hundred fifty-three. Join me, let's get the ball rolling. First one, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இது கம்பராமாயணத்தில் வர வரிகள் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது? They locked eyes with each other. They locked eyes with each other அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ சினிமாலாம் பார்த்தீங்கன்னா வில்லன் ஹீரோலாம் கோவத்தில் ஒருத்தவங்களை பார்த்து ஒருத்தவங்க முறைச்சிட்டே இருப்பாங்க இல்லையா? இதுக்கு நம்ம சென்டென்ஸில் எப்படி சொல்லலாம்? இதுக்கும் they locked eyes with each other, they locked eyes with each other அப்படிங்கிற சேம் ஃப்ரேஸையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த locked eyes with each other இருக்கு இல்லையா, இது அட்ராக்ஷனில் ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்க ரொம்ப நேரம் பார்க்கறது, இல்லை கோவத்தில் ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்க ரொம்ப நேரம் பார்த்துக்கிறது. இது மட்டும் இல்லாமல் டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்க ரொம்ப நேரம் பார்த்துட்டே இருப்பாங்க இல்லையா, அதுக்கு. அண்ட் சர்ப்ரைஸில் சர்ப்ரைஸ் ஆகி ஒருத்தவங்களை மாற்றி ஒருத்தவங்க பார்த்துட்டே இருக்கிறது, எல்லாத்துக்குமே இந்த சேம் ஃப்ரேஸையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போது நம்ம வீட்டில் பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்க, சமைக்கும் பொழுது ஏதாவது ஒரு பொருளை எடுப்பாங்க, அப்படியே கண்ணாலே அளந்து தோராயமாக போட்டு சமைப்பாங்க இல்லையா? இந்த மாதிரி பண்ணுறதுக்கு ஐபாலிங் சம்திங் அப்படின்னு பேர். இப்போ உப்பை தோராயமாக போடுறாங்க கண்ணாலே அளந்து அப்படின்னா eyeballing the salt, eyeballing the salt அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். She is a pro cook, she just eyeballs all the ingredients. She is a pro cook, she just eyeballs all the ingredients அப்படின்னா அவங்க சமையல் கலையில் சிறந்தவங்க, இல்லை அவங்க நல்லா சமைப்பாங்க, அவங்க எல்லா இன்க்ரீடியன்ஸையும், அதாவது சமையலுக்கு தேவையான பொருட்கள்லாம் கண்ணாலே அளந்து தோராயமாக போட்டுருவாங்க அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம இந்த முழங்கை முட்டியில் எங்கேயாவது இடிச்சுக்கிட்டோம்னா ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? இந்த உணர்வுக்கு டிங்லிங் சென்சேஷன், டிங்லிங் சென்சேஷன் அப்படின்னு பேர். இப்போ இதுக்கு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். நான் என் முழங்கை முட்டியில் சுவத்தில் இடிச்சுக்கிட்டேன், அப்போ எனக்கு ஷாக் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு I had a tingling sensation when I hit my elbow on the wall. I had a tingling sensation when I hit my elbow on the wall அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், அதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு இங்கிலீஷில் you're not cut out for that, you're not cut out for that அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போது சமைக்கிறதுக்கு நீ சரிப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொல்றோம்னா you're not cut out for cooking, you're not cut out for cooking அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள நம்ம போய் வாசல் வரைக்கும் வழி அனுப்புவோம் இல்லையா? இல்லை கேட் வரைக்கும் நான் வந்து உங்களை வழி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல்லை கார் வரைக்கும் வந்து வழி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? I will walk you to the car, இல்லை I will walk you to the gate அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு இல்லை நீ வர வேண்டாம் இரு நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதுக்கு இங்கிலீஷில் I'll see myself out, I'll see myself out அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், இப்போ வந்து நமக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுருப்பாங்க, இல்லை செய்யணும்னு நினச்சிருப்பாங்க, அவங்களால முடியாமல் போயிருக்கும். அந்த நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதுக்கு நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்னா it's the thought that counts, it's the thought that counts அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம்.
நெக்ஸ்ட் ஒன், அவர் மற்றவங்களுக்கு எப்போவுமே நல்லது தான் நினைப்பார், கெட்டது நினைக்க மாட்டார், அதாவது தீங்கு நினைக்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறதுக்கு he always wishes well for others. He doesn't wish harm for others. He always wishes well for others. He doesn't wish harm for others அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சில சின்ன சின்ன விஷயத்தை கூட, மைன்யூட்டான விஷயத்தை கூட நோட் பண்ணுவாங்க. அவங்க அவங்கள தாண்டி எதுவுமே நடக்காது. அதாவது அவங்க கண்ணில் விளக்கெண்ணையை ஊற்றிட்டு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இந்த மாதிரி பர்சனை பற்றி நம்ம சொல்லும் பொழுது எப்படி சொல்லலாம்னா she is Argus eyed, she is Argus eyed அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்படி இல்லைன்னா she has got Argus eyes, she has got Argus eyes அப்படின்னும் நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவாங்க. இப்படி இருக்கவங்கள நம்ம எப்படி சொல்லலாம்? One who finds pleasure in others misfortune. One who finds pleasure in others misfortune அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இதுக்கு ஒரு சென்டென்ஸ் பார்க்கலாம். மற்றவங்க கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரியான ஆள் நான் கிடையாது அப்படின்னு சொல்கிறதுக்கு I am not that kind of person who finds pleasure in others misfortune. I am not that kind of person who finds pleasure in others misfortune அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன், கண்ணில் மண்ணை தூவுறதுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம இங்கிலீஷில் ரெண்டு இடியம் பார்க்க போகிறோம். ஒன்று throw dust in one's eyes, throw dust in one's eyes. இன்னொன்று throw smoke in one's eyes, throw smoke in one's eyes. இப்போது இதுக்கு நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கணுன்னா நம்ம வடிவேலு அர்ஜுன் சார் காமெடி பார்த்துருப்போம். அதில் வந்து ஒரு அக்யூஸ்ட் வந்து அம்மா பாசம் அம்மா பாசம்ன்ற போர்வையில் வடிவேலு சாரை ஏமாற்றிட்டு தப்பிச்சு போயிடுவார் இல்லையா? ஸோ இது அப்படியே ஒரு சென்டென்ஸில் நம்ம பார்க்கலாம். The accused threw dust in the policeman's eyes under the pretence of filial love. The accused threw smoke in the policeman's eyes under the pretence of filial love. That's it for today. Thanks for watching. Do subscribe.